வண்டலூர் வரைக்கும் போகிறேன், என் ஃப்ரெண்டு கூப்பிட்றான், பார்த்துட்டு வந்துடுறேன். எல்லாத்தையும் சொல்லிட்டு போகக்கூடாதியா, போகிற காரியம் விளங்காது.
இப்போ தெரிஞ்சுக்க வேண்டாமா நானு?
எங்கே போனாலும் எங்கே போகிற, எதுக்காக போகிற, ஏன் விஷயம் போகிற, என்ன?
ஆ, அவன் எங்கே போகிறான்? இப்போதான் போகிறான். வீட்லேயே குத்த வச்சு உட்காந்துட்டு இருக்கான். ஏ, அவன் எங்கே வேலை வெட்டிக்கு போகிறான்? லூசு, அவன் வெட்டியாக தானே இருக்கான். நீ ஏன் பார்த்துக்கோமா அதெல்லாம். ஹலோ, என்ன சொன்னீங்க? புரியல.
என்னடா நடக்குது இங்க? நான் மேல வந்துட்டேன்டா.
இல்லைங்க, எனக்கு லோனில் எதுவும் வேணாங்க, சாரிங்க.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி. யார் போன்றா?
பேங்க் கால் இப்போ எதுக்கு ஃபோன் உனக்கு? பேங்க் கால் தான் பண்ணேன், ஏன் ஃபோன் செக் பண்ணுற நீ?
சும்மா குடும்பா பாக்குறேன்.
பார்த்து என்ன பண்ண போறப்போ?
இல்லன்னா விட்டுருவோமா?
என்ன பண்ண போற?
இனிமே தானே எக்ஸ்ரே, ஸ்கேனு, ஆபரேஷன்லாம் இருக்கு.
ஆபரேஷனா?
ஓ, பேங்க் போன விஷயமா? ரெடி ஆயிடுச்சா?
பேங்கா?
அவன் இருக்கும்போது கால் பண்ண தானே சொன்னேன், உங்களால இதெல்லாம் பேச முடியாதுல்ல.
ஓ, நான் இருக்கும்போது ஃபோன் பண்ணக்கூடாதா? ஹாய். அதாவது நம்ம வீட்டில் இருந்தால் நம்ம ஒய்ஃப் வந்து நம்மக்கிட்ட எப்படி பேசுகிறாங்க, நம்ம இல்லைன்னா வீட்டில் நம்மளை பற்றி என்ன பேசுகிறாங்க அடுத்தவங்ககிட்ட சொல்லி கேட்போமா இன்னைக்கு? பட் அது வந்து பண்ணக்கூடாது, இது ரிஸ்க்கு தான். இது எப்படி பண்ண போகிறோன்னா வந்து மொபைல் ரெக்கார்டிங் இருக்குது. இந்த மொபைல் ரெக்கார்டிங்கில் வந்து நம்ம ஃப்ளைட் மோடு போட்டு மொபைலை ரெக்கார்டிங் ஆன் பண்ணிட்டு இங்கே எங்கேயாவது ஒளிச்சு வச்சுருவோம். இது பண்ணக்கூடாது, யாரும் ட்ரை பண்ணாதீங்க வீட்டில், இது ரிஸ்க்கு தான். இது எங்களுக்குள்ளே ஒரு ஃபன்னாக தான் பண்ணுறோம். ஸோ இது வந்து பார்ப்போம், நம்ம இல்லாத நேரத்தில், நான் இல்லாத நேரத்தில் ராதா என்ன பேசுகிறேன் என்னை பற்றின்ட்டு. ஏன்னா அவன் என்ன சொல்லுவான்னா, என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நான் பேசுகிறதே கிடையாது, எங்கள் அம்மாவுக்கு நான் ஃபோன் பண்ணுறதே கிடையாது, எங்கள் அப்பாவுக்கு நான் ஃபோன் பண்ணுறதே கிடையாது, நான் யார்கிட்டையுமே பேசுகிறதே இல்லை அப்படின்னுவா. நம்ம இல்லாத நேரத்தில் இவ யார்கிட்ட பேசுகிறான்னு பார்ப்போம் ஃபோனில். ஏன்னா எப்போ பாரு பிஸி பிஸி பிஸின்னு வருது, கண்டுபிடிக்கணும்ல. ரெக்கார்டிங் போட்டுடுறேன், மொபைல் எங்கே ஒழிச்சு வச்சுறேன். அதுக்கு முன்னாடி நான் ஃப்ளைட் மோடு போட்டேன். ஃப்ளைட் மோடு போட்டால் தான், இல்லைன்னா ஃபோன் வந்துச்சுன்னா கண்டுபிடிச்சிருவாங்க, நமக்கு உத விழும். ஸோ ரெக்கார்டிங் ஆன் பண்ணுறேன், ஒழிச்சு வச்சிடுறேங்க எங்கேயாவது. ரெக்கார்டிங் ஆன் ஆகிடுச்சு. மோஸ்ட்டாக இங்கே பார்க்க மாட்டாங்க. இதை வந்து யாரும் வீட்டில் ட்ரை பண்ணாதீங்க, அப்புறம் என்னை வந்து தேவையில்லாமல் திட்டிகிட்டு இருக்காதீங்க. ஏன்னா இது வந்து ரிஸ்க்கு. இது நாங்கள் ஃபன்னாக தான் பண்ணுறோம். நீங்கள் எதாவது சீரியஸாக பண்ணி தேவையில்லாத குடும்பத்தில் பிரச்சனை வரும், மாட்டிக்காதீங்க, சரியா? பண்ணக்கூடாது. ராதா, ஏ எருமா, எப்போ பாரு ஊர் கதைங்க வாங்க.
என்னடா? இரு இரு வரேன்.
அடுத்தவங்களை பற்றி பேசிக்கிட்டே இருக்கணும் போகிறனே, என்ன பழக்கமோ.
என்ன பொருளையெல்லாம் பேசல.
சரி நான் கிளம்புறேன். உனக்கு ஏதோ ஃபோன் வந்துச்சு பாரு.
போனா
ம், ஏதோ கோமதியாமே.
அதுக்குள்ள சும்மா பார்த்தேன்.
யார் உன் ஃப்ரெண்டா?
யாரு? ஆமாம், அவ பண்ணவே மாட்டாள் எனக்கு.
என்னையா ஃப்ரெண்டுக்கிட்ட பேச மாட்டேன், அம்மா கிட்ட பேச மாட்டேன், அப்பா கிட்ட பேச மாட்டேங்கிறான். நான் ஃபோன் பண்ணால் வந்துக்கிட்டே இருக்கு.
நான் யாருக்கிட்டையும் பேசவே மாட்டேன்.
உங்கள் அம்மா ரெண்டு முறை ஃபோன் பண்ணாங்க, ஏதோ ஒரு கோமதினு ஒரு கால் வந்துச்சு பாரு, யாருன்னு பாரு.
சரி விடு, அவங்களாம் அவ்வளோ முக்கியமான ஆள்லாம் கிடையாது.
சரியா, நான் கிளம்புறேன்,
எங்கடா
போகும்போது அவசர குணம் முடிச்ச மாதிரி எங்க போறீங்க கேக்குறீங்க? அசிங்கமா இல்ல?
வண்டலூர் வரைக்கும் போகிறேன், என் ஃப்ரெண்டு கூப்பிட்றான், பார்த்துட்டு வந்துடுறேன்.
என்ன
எல்லாத்தையும் சொல்லிட்டு போகக்கூடாதியா, போகிற காரியம் விளங்காது.
இப்போ தெரிஞ்சுக்க வேண்டாமா நானு?
எங்கே போனாலும் எங்கே போகிற, எதுக்காக போகிற, ஏன் விஷயம் போகிற, என்ன
சரி சரி, டென்ஷன் ஆகுது, போ, பார்த்து போயிட்டு வா.
என்ன கிளம்புறேன்னா பார்த்து பத்திரம்.
ஆ
சரியா, கேட்டை பூட்டிக்கோ.
சரி.
ம்.
ஹலோ, ஏய் எதுக்குடி இப்போ கால் பண்ண? அவன் தான் வீட்டில் இருக்கான், வீட்டில் இருந்தால் பேச முடியுமா? நானே திருட்டுத்தனமாக தானே கால் பண்ணிகிட்டு இருக்கேன் உனக்கு. ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் பேசக்கூடாதுன்னு ஓவராக பண்ணுவான். ஆ அவன் எங்கே போகிறான்? இப்போ தான் போகிறான். வீட்டிலேயே குத்த வச்சு உட்காந்துட்டு இருக்கான். ஏ அவன் எங்கே வேலை வெட்டிக்கு போகிறான்? லூசு, அவன் வெட்டியாக தானே இருக்கான். அப்புறம் எப்படி சமாளிக்கிறேன்னா? எங்கள் அம்மாட்ட வாங்கி தான் நான் சமாளிக்கிறேன். வேற வழி? வீட்டில் வெட்டியாக உட்காந்துருக்க ஆளுகிட்ட போய் என்னத்தை கேட்க முடியும்? ஏதோ இருக்கிற நகைகள்லாம் வச்சு தான் என் குடும்பத்தை ஓட்டிகிட்டு இருக்கேன் நான். ம் சரி சரி, அவன் கதையை விடு, நம்ம கதையை பேசலாம். சொல்லு, அப்புறம் எப்படி இருக்க? ம் நானா நல்லாவே இல்லை. உண்மையை சொல்ல போனோம்னா நல்லாவே இல்லை நான்.
என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
ஏய் ஒரு நிமிஷம் இரு, கேட் சவுண்ட் கேட்குது, நான் பார்த்துட்டு வரேன். ஏய் கோமதி, நான் அப்புறமா கூப்பிட்றேன்னா, அவன் வர மாதிரியே தெரியுது. ஆ சரி சரி, சொல்லுமா. ஓ பேங்க் பண விஷயமா? ரெடி ஆயிடுச்சா? ஆ அவன் இருக்கும்போது கால் பண்ணான்னு தானே சொன்னேன். அவனால இதெல்லாம் பேச முடியாதுல்ல. சரி நான் கேட்டேன், பணம் என்னாச்சு? நாளைக்கு வந்துருமா? அம்மா சீக்கிரம் அரேஞ்ச் பண்ணி கொடுமா, ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும். நீ தரேன்னு தெரிஞ்சா அவன் ரிஸ்கே எடுக்க மாட்டான், அதனால தெரியாமல் கேட்டுட்டு இருக்கேன். அவன் முன்னாடியெல்லாம் என்னால் கேட்க முடியாது, இருக்கும்போது கால் பண்ணாதன்னு தானே சொன்னேன். சரி சரி, சீக்கிரம் அரேஞ்ச் பண்ணு. நீ ஏன் பார்த்துக்கோமா அதெல்லாம். ஹலோ, என்ன சொன்னீங்க? புரியல.
என்னடா நடக்குது இங்க? நான் மேல வந்துட்டேன்டா.
இல்லைங்க, எனக்கு லோனில் எதுவும் வேணாங்க, சாரிங்க.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
பேங்க் காலு.
யார் ஃபோன் பண்ணா? பேங்க் காலா?
ஆ சும்மா லோன் வாங்கிக்கிறீங்களா அது வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டுகிட்டே இருக்காங்க, சும்மா நொய்யி நொய்யின்ட்டு.
லோன் வாங்குறேன்னு கேட்குறாங்க.
ஒரு நாளைக்கு எத்தனை ஆயிரத்தெட்டு கால் வருது.
ஆயிரத்தெட்டு காலா?
ஆமா, இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்றதே பெரும் பாடா இருக்கு எனக்கு. என்ன
பா டேங்கப்பா, அவ்வளோ பெரிய ஆளா நீ? ஆயிரத்தெட்டு கால் வர அளவுக்கு இருக்கிற எல்லா பேங்க்லேருந்தும் உன்னை கூப்பிட்றாங்க போல இருக்கு லோன் தரத்துக்கு.
ஏன்? ஏய், கம்பெனி கால் வராதா?
அப்படியா?
ஆ, என்ன நீ என்ன
அடப்பா, ஃபோன் மறந்து வச்சுட்டு போயிட்டேன்ப்பா.
ஏன் ஃபோன் எடுத்துட்டு போலியா?
இல்லை எடுத்துட்டு போல, ஃபோன் மறந்து வச்சுட்டு போயிட்டேன். ஃபோன் காட்டு, உன் ஃபோன் காட்டு.
தண்ணி குடி. ஏன் என்னாச்சு?
கூட உன் ஃபோனை கூட.
ஃபோனா எதுக்கு
இல்லை பேங்க் கால்லேருந்து ஃபோன் பண்ணியே எந்த நம்பர்லேருந்து கூப்பிட்டாங்கன்னு பார்க்குறேன்.
இப்போ? எதுக்கு ஃபோன் உனக்கு? பேங்க் கால் தான் பண்ணேன், ஏன் ஃபோன் செக் பண்ற நீ?
சும்மா கொடுப்பா பார்க்குறேன்.
பார்த்து என்ன பண்ண போறப்போ?
இல்லன்னா விட்டுருவோமா?
என்ன பண்ண போற?
இனிமே தானே எக்ஸ்ரே, ஸ்கேனு, ஆபரேஷன்லாம் இருக்கு.
ஆபரேஷனா?
இருக்கிற கடனே அடைக்க முடியல, இதுல ஒரு லோன் வேற.
இன்னும் உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணியா? பா, இருபத்தி மூணு நிமிஷம் பேசியிருக்க. இது யாரு? கோமதி ஃப்ரெண்டு. அதுக்கிட்ட பதினெட்டு நிமிஷம் பேசியிருக்க. ஏங்கப்பா கேட்டால் ஃபோனே பேசுறது இல்லைன்னா என்ன பேசுவேன் உங்ககிட்ட? என்னைய பற்றி எதாவது சொல்லுவியா?
ஏய், உன்னை பத்தி சொல்றதுக்கு என்ன இருக்கு?
ஏன்னா நீ ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டம்.
என்னைய பற்றி சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? நானா பிஸ்னஸ் மேனா, இல்லை வந்து நடிகனா, இல்லை அரசியல்வாதியா? நானே ஒரு கையால் ஆகாதவன். என்னைய பற்றி சொல்கிறதுக்கு என்ன இருக்குது?
ஏய், ஏன் அந்த மாதிரி சொல்ற?
என்னைய பற்றி அப்படி சொன்னாலே என்ன சொல்ல போகிறேன்? நான் தான் சொல்ல போகிறேன். கேட்டுருவோமா நீ என்ன சொல்லியிருப்பேன்ட்டு?
ஏ ஏன் கேட்டுருவோமாம்மா?
ம், கேட்கலாமா?
என்ன
என்னென்ன பண்ணேங்கிற பூரா வீடியோல படம் எடுத்தாச்சு. வர்ற பொங்கலுக்கு ரிலீஸ்.
சும்மா கேட்டு பார்ப்பேன் நீ என்ன பேசியிருக்க என்னை பற்றின்ட்டு.
கேட்டு பார்ப்போமா? என்ன கேட்டு பார்க்க போற?
இதோ இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம், ஒரே நிமிஷம். இது ஏன் அவசரப்படுற? அவசரப்படாத,
அவன் வீட்டுல இருக்கா, வீட்டுல இருந்து பேச முடியுமா?
வா. ஏன் எங்கே போற?
நான் ஏன் திருட்டுத்தனமா தானே கால் பண்ணிட்டு இருக்கேன் உனக்கு.
காதுல கேளு.
ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசக்கூடாதுன்னு ஓவரா பண்ணுவான்.
ஆ
அவன் எங்க போறான்? இப்பதான் போறான். வீட்லயே குத்த வச்சு உட்காந்துட்டு இருக்கான்.
ஆ
ஏய், அவன் எங்க வேலை வெட்டிக்கு போறான்?
ஆ
லூசு. அவன் வெட்டியா தானே இருக்கான். சும்மா பேசலாம்னா. ஓ, பேங்க் போன விஷயமா? ரெடி ஆயிடுச்சா?
பேங்கா?
அவன் இருக்கும்போது கால் பண்ண தானே சொன்னேன்.
ஓ, நான் இருக்கும்போது ஃபோன் பண்ணக்கூடாதா?
உன் கூட எல்லாம் இதுல பேச முடியாதுல்ல.
அதெல்லாம் கேட்குறேன் நான். இது ஏன் ரெட்டை வேஷம்? ஆள் இருந்தால் ஒரு பேச்சு, ஆள் இல்லைன்னா ஒரு பேச்சு. நான் கேட்குறேன், அதெல்லாம் உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் என்னை பற்றி இவ்வளோ கேவலமாக பேசுகிறேன்.
நான் என்ன கேவலம் பேசிட்டாங்க அப்படி?
இப்போ நீ என்ன அப்படியே என்னை பற்றி புகழ்ந்து புகழ்ந்தா பேசுன?
இருக்கிறது தானே.
அதெல்லாம் நான் வெட்டியா வீட்டில் இருக்கேன். நான் கேட்குறேன், இதெல்லாம் சொன்னால் உன் ஃப்ரெண்டு ஏதாவது கூட குத்துற போறாரா உனக்கு? இல்லை உனக்கு ஏதாவது மாலை போட்டு மரியாதை பண்ண போகிறாங்களா? இல்லை அவார்டு தர போகிறாங்களா? ஏன் அப்படி இருக்கீங்க?
ஏய், இப்ப நீ
அதெல்லாம் என் முன்னாடி மட்டும் வந்து ஃபோனில் பார்த்தோன்னா my God my darling அப்படின்னு சேவ் பண்ணிடுறது. அப்புறம் பின்னாடி கட்டின புருஷனா அசிங்க அசிங்கமாக கழுவி ஊத்துறது, அடுத்தவங்க கிட்ட போயிட்டு குறை சொல்றது.
புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன்?
என்ன பழக்கம் உங்களுக்கு? என்ன ஜென்மங்க நீங்கெல்லாம்?
நான் குறையெல்லாம் சொல்லலை, உள்ளதை தான் சொன்னேன்.
ஆ, என்ன உள்ளது?
நான்
நான் உள்ளதுதான்ப்பா, யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்கப்பா வெளியில.
அப்படியே பொய் சொல்ற மாதிரி பேசிட்டு இருக்க.
அதே என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் இவ்வளோ கேவலப்படுத்துறேன் என்ன போய்?
ஏய்,
சரி, நான் வேலைக்கு போலதான் ஏன் நான் யார் உனக்கு? ஆ, என்னைய விட்டு கொடுக்குறிய போய் உன் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட? அவன் வந்துட்டு அவன் புருஷனை பத்தி எதை பேசுறாள்.
இதுக்கு மேல கழுவி ஊத்துறாங்க அவங்க எல்லாம்.
அப்ப எல்லாம் இதே பொழப்பதான் இருக்கீங்க.
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
என்டர்டைன்மெண்டா?
நல்லா முன்னாடி மட்டும் நடிக்கிறது, அப்படியே ஒண்ணு அப்படியே பாசமா இருக்கிற மாதிரி. ஆள் இப்படி நவுந்து போன உடனே அவங்கள பத்தி கேவலமா திட்டுறது, கழுவி ஊத்துறது. என்ன எதுக்காக இந்த போ என்ன ஐயோ எனக்கு ஒண்ணுமே புரியல எனக்கு.
நீ எதுக்கு ரெக்கார்ட்லாம் பண்ணி வைக்கிற வீட்டுல போயிட்டு?
ஆ என்ன புத்தினா இதோ இப்பதான் தெரியுது, நாங்க எல்லா நேரத்துல நீங்க எங்களை பத்தி என்னென்ன பேசுறீங்கன்ட்டு தெரிஞ்சிடுச்சு இல்ல.
என்ன புத்தி இது? எதுக்கு இந்த வேலை உனக்கு?
இப்போ நடக்கும்
ஏய் குடு. சே அதெல்லாம் எடுத்து வச்சிருப்பாங்க ரெக்கார்டு. இப்போ
என்ன பேசுவ? அதுவும் இரு, உங்க அம்மா கிட்ட பேங்க்ல பணம்னு சொன்னி, என்னது அது?
அவங்க எதனா லோன் இருந்தா வாங்கி கொடுக்க சொ சொன்னாங்க.
ஓ, உங்க அம்மாக்கு இதே பொழப்பு. நீனா அப்படியே ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியால மேனேஜரா நீ? உனக்கு லோன் வாங்கி வாங்கி எல்லாரும் கொடுத்துட்டு இருக்கியா? ஆ உங்களை மாதிரி ஆளுங்கனால தான் எங்களுக்குலாம் இவ்வளோ பிரச்சனையே.
என்ன உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் என்ன அப்படி பெருசா நான் தப்பு பண்ணிட்டேன் போ?
ஆமா, தப்பு தான்.
ஆ யாரு கூட பேசினாலும் விட மாட்டேன்.
என்னது எவ்வளோ ஒருத்தி அவ, அவளே ஒரு அன்னக்காவடி அவ, அவளே வந்து சிவன் கோயில எப்படா வந்து பிரசாதம் போடுவாங்க, ஆஞ்சநேயர் கோயில எப்படா வடை கொடுப்பான்னு காத்துட்டு இருக்கிற நாய் அவ.
என் ஏய் அது மாதிரிலாம் என் ஃப்ரெண்ட்ஸை சொல்லாத. ஏய் என் ஃப்ரெண்ட்ஸை திட்டினா அப்புறம் உன் ஃப்ரெண்ட்ஸை திட்டுவேன் நானு.
அவகிட்ட போய் என்னை பத்தி அவ்வளவு கேவலமா பேசுற. என்ன உன் ஃப்ரெண்ட்ஸு பெரிய உன் ஃப்ரெண்ட்ஸு மானங்கெட்ட ஃப்ரெண்ட்ஸு. இன்னொரு முறை என்னை பத்தி ஏதோ ஃப்ரெண்ட்ஸு கிட்ட பேசுனதை நான் கேள்விப்பட்டேன்.
பேச விட்டாதானே? நீ பேச விட்டா நான் ஏன் திருட்டுத்தனமா பேச போறேன்?
இது வைக்கிறேன், ஒரு சிசிடிவி கேமரா வைக்கிறேன் வீட்டில், உனக்கு தெரியாம பண்றேன் பாரு, பண்றேன்.
ஆனா நீ எல்லாம் இப்படி பண்ணணும்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலடா நானு.
எல்லாமே பிரைன் ரீ பிரெயின்.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
ஹலோ
ஆள் இருந்தா ஒரு பேச்சு, ஆள் இல்லைன்னா ஒரு பேச்சு. ஆள் இருந்தா இந்தா தண்ணி குடி, ஏய் சாப்பிட்டியாடா, ஏய் என்னடா பண்ற. ஆள் போன உடனே அவன் ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டம், உட்காந்து முன்னாடி தின்னுட்டு இருக்கான். எவ்வளவு பேச்சு பேசியிருக்க நான் கேட்கிறேன். இந்த வருஷம் பிலிம்ஃபேர் அவார்டு, தேசிய விருது எல்லாமே உனக்கு தான்.
ரொம்ப thanks.
ம் ஆஸ்காருக்கே பரிந்துரைக்கலாம் உன் நடிப்பெல்லாம்.
ஏய் போடா, அப்படி கடுப்பேத்திட்டு இருக்காத சும்மா நொய்யி நொய்யின்ட்டு. பெருசா பேசிட்டேன்னா அவன் வந்து கேட்கறான் கேள்வியை வந்து.
இதை நான் அழிக்கவே மாட்டேன், இது எவிடன்ஸ் எனக்கு.
ஆ என்ன இப்படி என்ன பண்ண போறதை வச்சு?
ஏதாவது வருவாங்கல்ல பஞ்சாயத்துக்கு உங்க ஊர்ல இருந்து, உங்க அப்பா வருவார் துணியை தூக்கிட்டு பின்னாடி வரட்டும், இதை போட்டு காட்டுறேன்.
சரி வச்சிரு, அழிக்காத. ஆ நீ திருட்டு திரும்ப பண்ணல அது தெரியும்.
நான் உங்க பொண்ணை அப்படி வளர்த்துருக்கீங்க பாருங்க, என்ன லட்சணத்தில் வளர்த்துருக்கீங்க பாருங்க சொல்றேன்.